94 கண்ட்ரீஸ்ல உலகம் முழுவதுமே பல பாராட்டையும் வரவேற்பையும் பெற்ற சீரீஸ்னா அது squid game தான். சீசன் 1, சீசன் 2ன்னு அடுத்து சீசன் 3க்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ஸ்கிரிப்ட் 10 வருஷமா எல்லாராலையும் ரிஜெக்ட் செய்யப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட்னு. ஆமா, இத பத்தி இன்னைக்கு கண்ணம்மா கூட தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதுமே பல பாராட்டையும் இந்த squid game பெற்றிருக்கு. பச்சைனா சென்றிடு, சிவப்புனா நின்றிடுன்னு பலருக்கும் இந்த எபிசோட் பார்த்த பிறகு மண்டையில ஓடிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி எல்லாருடைய பாராட்டையும் இந்த squid game பெற்றிருந்தாலும் 10 வருஷமா இத ஒரு திரைக்கதையா மாத்த முடியாம இந்த கதையை எழுதின ஹேங் டாங் ஹைக் ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த திரைக்கதையை எழுதி முடிச்சது 2009ல. எல்லார்கிட்டையும் கொண்டு போய் காமிச்சப்பையும் கொடுத்தப்பையும் கதையை கேட்டுட்டு இதெல்லாம் ஒத்து வராது, இதெல்லாம் உண்மையா நடக்குமா என்ன, இதெல்லாம் எங்கேயுமே நடக்காது, அப்படியே இதை படமா எடுத்தாலும் யாரும் பார்க்க கூட மாட்டாங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் அவருக்கு கிடைச்சது ரிஜெக்ஷன் மட்டும்தான். கடைசியா 2021ல நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் இந்த திரைக்கதையை சீரீஸா வெளியிட்டு இப்போ மிகப்பெரிய வெற்றி. 94 கண்ட்ரீஸ்ல இது டாப் லிஸ்ட்ல இருக்குன்னா கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். 21 மில்லியன்ல உருவான இந்த பட்ஜெட் திரைப்படம் 900 மில்லியன் ரெவன்யூ எடுத்திருக்குன்னா இந்த சீரீஸ எப்படி சொல்ல முடியும்? அதுவும் வெற்றி கதை அப்படின்னு. இது எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமா பார்த்தாங்க. ஏன்னா அவ்வளோ வயலண்ட் உள்ள இருக்கு, இதெல்லாம் ஓடவே ஓடாது அப்படின்னு எல்லாருமே எதிர்த்த ஒரு திரைக்கதை. ஆனா அவருக்கு மட்டும் நம்பிக்கை நிறையவே இருந்துச்சாம். ஏன்னா இவருடைய நிஜ வாழ்க்கையில நடந்த பல சம்பவங்கள் தான் இந்த திரைக்கதையா அவர் எழுதியிருக்காரு. அவருடைய லைஃப்ல அவர் என்னென்னலாம் ஃபைனான்சியலா எந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் ஏற்பட்டுச்சு, சின்ன பிள்ளையில அவர் எந்த மாதிரியான விளையாட்டுக்களை விளையாண்டாரு, அது எப்படி இப்போ மாறி இருக்கு, இந்த மாதிரி அவருடைய ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் மட்டும் இல்லாம அவரு கொஞ்சம் கொஞ்சமா இந்த திரைக்கதை ரிஜெக்ட் பண்ண பண்ண அவருக்கு இன்னும் அதிகமா இந்த திரைக்கதையில ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்துல இவருக்கு ரெண்ட் கொடுக்க கூட கையில காசு கிடையாது. அவர்கிட்ட இருந்த லேப்டாப்பை கூட வித்துட்டாரு. அந்த பணத்தை வித்து கூட அவருக்கு தோணுது இந்த திரைக்கதைய இன்னும் ஷார்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே விஷயம் மட்டும்தான். அப்படிதான் பல கண்ட்ரீஸுக்கு போய் பல மனிதர்களோட பழகி எல்லா ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸையும் இவருடைய திரைப்படத்துல கொண்டு வந்தாங்க. வறுமை எவ்வளோ கொடுமையானது அப்படிங்கிறத எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். squid game ஒரு சூப்பரான வெற்றி. 10 வருஷம் கழிச்சு இது திரைக்கு வந்தாலும் இதோட வெற்றி இன்னும் பல வருஷத்துக்கு பேசிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய கதையிலையும் நம்மளோட வெற்றி நேரமாகலாம், ஆனா உழைப்ப என்னைக்கும் நிறுத்தாம இருக்கணும். இது மட்டும் தான் கண்ணம்மாக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.